7 வருஷமா பல இழப்புகள், பல தடைகள், நிறைய பிரச்சனைகள், நிறைய பண செலவுகளை தாண்டி நாளைக்கு இந்தியன் 2 படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துக்கு நிறைய பேர் வெயிட்டிங். கண்டிப்பா இந்த படத்தை நீங்க எல்லாரும் தியேட்டர்ல போய் பார்க்கணும். எதுக்காக இந்தியன் 2 படத்தை நீங்க கண்டிப்பா தியேட்டர்ல போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்டீங்க அப்படின்னா, இந்தியன் 1 அப்படிங்கிறது வந்து ஒரு பிரம்மாண்டமான மூவி. 1996ல சங்கர் சாரோட மூணாவது படம் காதலன் ஜென்டில்மேன். அதுக்கு அடுத்தது உலகநாயகன் கமல்ஹாசனை வச்சு ஒரு பிரம்மாண்டமான ஹிட் கொடுத்த படம் தான் இந்தியன் படம். இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜிக்கு இந்தியன் 2 படம் எந்த அளவுக்கு பிரம்மாண்டமா இருக்குதோ அதே மாதிரி 1996ன்னு சொல்லும் போது அந்த காலகட்டங்கள்ல, அந்த பழைய 90s காலகட்டங்கள்ல இந்தியன் 1 படம் மிக பிரம்மாண்டமான மூவி. பல கோடி வசூலை தாண்டி பல விருதுகளை பெற்று உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு நிறைய அவார்ட்ஸை வாங்கி கொடுத்து ஒரு ஹிட்டான ஒரு மூவியா பேசப்பட்டது இந்தியன் படம் மூவி. நிறைய படங்களுடைய இரண்டாவது பாகம் வராதா வராதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருப்போம். அதே மாதிரி நான் ரொம்ப எதிர்பார்த்து ரொம்பவே வெயிட்டிங்ல இருக்கக்கூடிய படம் தான் இந்தியன் 2 படம். இந்தியன் 2 படத்துக்கு நான் ரொம்ப வெயிட் பண்றேன் அப்படின்னா எனக்கு இந்தியன் 1 படம் அந்த அளவுக்கு பிடிச்சிருந்தது. ஸோ இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஸோ இந்தியன் 1 விசஸ் இந்தியன் 2, நான் முதல்ல வந்து இந்தியன் 1 பற்றி பேச போறேன். அதுக்கு அடுத்து வந்து நம்ம இந்தியன் 2 பற்றி பேசலாம். ஸோ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்க இப்பதான் முதல் தடவை நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, ஆல் நோட்டிபிகேஷனையும் செட் பண்ணுங்க. அதுக்கப்புறமா இந்தியன் 1 நீங்க படம் பார்த்தீங்களா, இந்தியன் 2 படத்துக்கு எந்த அளவுக்கு வெயிட் பண்றீங்கன்னு கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நான் வந்து இந்தியன் 2 இந்தியன் படத்தை பற்றி நிறைய வீடியோஸ் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோஸுடைய லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. ஸோ நீங்க அந்த வீடியோஸையும் செக் பண்ணி பார்த்துட்டு நாளைக்கு தியேட்டர்ல போய் படத்தை வந்து பாருங்க. 1996ல சங்கர் சார் டைரக்ஷன்ல உலகநாயகன் கமல்ஹாசன் சார் நடிச்ச இந்தியன் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ அந்த படத்துடைய கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த படம் ரீசெண்டாக கூட 1 மந்த்துக்கு முன்னாடி தியேட்டரை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. பார்க்கறதுக்கு அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு மூவி. ஸோ இந்தியன் படத்துல வந்து எனக்கு ரொம்ப ஹார்ட் டச்சிங்கான சாங் என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை கிளிகள் தோளோடு சாங். ஏன்னா அந்த பாட்டு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நான் அந்த படம் பார்க்கல, ஆக்சுவலா இந்தியன் படம் தான் பார்க்கவே இல்லை. ஆனா இந்தியன் படத்துல வந்த அந்த பச்சை கிளிகள் தோளோடு சாங் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி. நான் அந்த பாட்டை மட்டும் டவுன்லோட் பண்ணி கேட்டுட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் 2 வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது நம்ம இந்தியன் 1 வந்து சர்ச் பண்ணி பார்க்குறோம். ஸோ இந்தியன் 2 வரப்போகுது, அப்போ இந்தியன் 1 என்ன படம் அப்படிங்கிறத பார்க்கும்போது மொபைலில் தான் பார்த்துருந்தேன். ஸோ ஸ்டார்டிங்ல பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் சார் வந்து அந்த லஞ்சம் வாங்குற ஒருத்தரை கொலை பண்றாரு. ஸோ அந்த சீனை பார்க்கும்போது ரொம்பவே நல்லா தான் இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் ஆச்சு, கொஞ்சம் பார்ப்பேன் கொஞ்சம் பார்க்க மாட்டேன், அப்படி அப்படி விட்டு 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 பார்த்துட்டு கடைசியில இந்தியன் படத்தை வந்து நான் ஃபுல்லாவே பார்த்துட்டேன். இந்தியன் படத்துடைய வெற்றிக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா Dialogue and music. இந்தியன் படத்துல வந்த ஒவ்வொரு டயலாக்ஸும், நம்முடைய கமல்ஹாசன் சாருடைய ஒவ்வொரு டயலாக்ஸும், அந்த லஞ்சம் வாங்குறதா இருக்கட்டும், அந்த மகள் மேல வச்சிருக்கக்கூடிய அந்த பாசமா இருக்கட்டும், பையனை கடைசியில கொலை பண்ணும்போது அவருடைய அந்த ஒரு ஃபீலிங்ஸ் அவர் வெளிப்படுத்துறதா இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரிப்பட்ட டயலாக்ஸ் எல்லாமே இந்தியன் படத்தை வந்து தூக்கி விட்டது. அந்த டைம்ல பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஃப்ரீடம் ஃபைட்டரா இருக்கும்போது மீசை வச்சிருப்பாரு கமல் சேனாபதி. ஃப்ரீடம் ஃபைட்டர் ஆனதுக்கு அப்புறம் தன்னுடைய பையனுக்கு மீச குத்தும், மீச முடி குத்தும்னு சொல்லிட்டு மீசையே நான் வந்து எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மனிஷா கொய்ராலா கிட்ட வந்து ஒரு டயலாக் வந்து பேசுவார் கிளைமேக்ஸ் சீன்ல. ஸோ இந்த மாதிரிப்பட்ட டயலாக்ஸ் எல்லாமே இந்தியன் படத்தை வந்து தூக்கி விட்டது. அது மட்டும் இல்லாமல் சாங்ஸ் அண்ட் மியூசிக் வேற லெவல். ஸோ நீங்க இந்தியன் படத்துல ஒவ்வொரு பாட்டுமே நமக்கு அந்த அளவுக்கு ஒரு இப்ப கேட்டா கூட சலிக்கவே செய்யாது. அந்த அளவுக்கு அந்த படத்துல உள்ள பாட்டு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். ஃபேமிலி சாங்ஸா இருக்கட்டும், லவ் சாங்ஸா இருக்கட்டும், ஸோ எல்லாமே வேற லெவல். டைரக்டர் சங்கரை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து ஒவ்வொரு சீன் எடுக்கும் போதும் ரசிச்சு தான் பண்ணுவார். அதாவது பார்க்கக்கூடிய ஆடியன்ஸை வந்து இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி, பார்க்கக்கூடிய ஆடியன்ஸை வந்து கவர்ற மாதிரி சங்கர் சார் வந்து படம் எடுப்பார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த கமல்ஹாசன் சாரை பற்றி சொல்லி ஆகணும். ஸோ கமல்ஹாசன் சார் வந்து 200 படங்களுக்கு மேல நடிச்சிருக்காரு. அவருடைய கேரியர்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட் ஆஃப் மூவின்னு சொல்லும்போது இந்தியன் மூவி நான் சொல்லுவேன். ஏன்னு பாத்தீங்கன்னா இந்தியன் படத்துல வந்து டபுள் ஆக்ட், அதுலயும் அந்த வயசான கெட்டப் வரும்போது அவருடைய ஆக்டிங் வேற லெவல்ல இருக்கும். வயசான கேரக்டராகவே நடிச்சிருவாரு. அந்த மேக்கப்பா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து அவருடைய அந்த பாடி லாங்குவேஜா இருக்கட்டும், டயலாக் டெலிவரியா இருக்கட்டும், எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருந்தது. ஸோ அந்த மேக்கப், ஸோ நாம சொன்ன மாதிரி இப்போ அந்த ஒரு மேக்கப் போட்டிருப்பாரு. அந்த மேக்கப் எல்லாம் வந்து அந்த டைம்ல எவ்வளவு கஷ்டப்பட்டு போட்டிருப்பாங்க. அந்த மேக்கப் போடுறதுக்கு 1 hour 2 hour ஆகாது. இப்பவே வந்து இந்தியன் 2 படத்துல சங்கர் சார் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, அந்த மேக்கப் போடுறதுக்கே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 hours அப்படி ஆயிரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த அந்த காலகட்டத்துக்கு எவ்வளவு டைம் ஆயிருக்கும் அந்த மேக்கப்போட நடிக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயமா இருக்கும் கமல்ஹாசன் சாருக்கு. நேஷனல் அவார்டு, அப்புறம் வந்து ஃபிலிம்ஃபேர் அவார்டு, ஸோ இந்த மாதிரி நிறைய அவார்ட்ஸையும் வாங்கி கொடுத்துருக்கு இந்தியன் 1 படம். ஸோ எப்போ பார்த்தாலும் சலிக்காத ஒரு படம்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் மூவி. அடுத்து வந்து இப்போ வந்து இந்தியன் 2 படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்தியன் 2 படம் வந்து யாருக்கு ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கோ இல்லையோ, நமக்கு வந்து அனிருத்துக்கு ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும். ஏன்னா இந்தியன் 1 வந்து ரஹ்மான் பண்ணியிருந்தாரு, இந்தியன் 2 வந்து அனிருத் பண்றாரு. ஸோ ரஹ்மான், ஏஆர் ரஹ்மான் பண்ணும்போது அந்த ஒரு அது பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்டா இருக்கும். அனிருத்துடைய மியூசிக் வந்து இப்போ டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ அனிருத்துக்கு வந்து ரொம்பவே ஒரு சேலஞ்சிங்கான ஒரு மூவியா இந்தியன் 2 படம் வந்து இருக்கும். ஸோ நாளைக்கு இந்தியன் 2 படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. கமல்ஹாசன் சார் வந்து இந்த படத்தை ரொம்ப பிரம்மாண்டமா நடிச்சிருக்காரு. நிறைய நிறைய வித்தியாசமான கெட்டப்பில் வந்திருக்காரு. நிறைய ஆக்டர்ஸ் நடிச்சிருக்காங்க இந்த படத்துல. இந்த படத்தை வந்து லைக்கா ப்ரொடக்ஷன் தயாரிக்கிறாரு. ஸோ நான் சொன்ன மாதிரி சங்கர் சாருக்கு ஒரு ட்ரீம் இருக்கும். நம்முடைய இந்த படம், நம்ம ஒரு படம் எடுக்கிறோம் அப்படின்னா அந்த படத்தை வந்து மக்களுக்கிட்ட வந்து ரொம்ப பிரம்மாண்டமா கொண்டு போய் சேர்க்கணும். மக்கள் கிட்ட போகும்போது அந்த படம் வந்து ரொம்பவே ஒரு பார்க்கறதுக்கு ரொம்ப புதுசா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கற்பனையை வந்து சங்கர் சார் வந்து மனசுல வந்து வச்சிருப்பார். சங்கர் சாருடைய ஒவ்வொரு கற்பனையையும் வெளியில காட்டணும் அப்படின்னா ஒரு சூப்பரான ப்ரொடக்ஷன் கம்பெனி தேவைப்படும். ஸோ அந்த மாதிரி லைக்கா ப்ரொடக்ஷன் வந்து நிறைய பொருள் செலவுல இந்த படத்தை வந்து எடுக்கிறாங்க. இந்த படத்துடைய ஷூட்டிங் வந்து 2017ல வந்து ஸ்டார்ட் பண்ணி 2023, 24 வரைக்கும் ரொம்பவே போயிட்டு இருந்தது. பார்த்தீங்கன்னா கொரோனா வந்தது. விவேக் சார், மனோபாலா சார், அப்புறம் வந்து நம்முடைய மாரிமுத்து சார், இவங்க மூணு பேரும் இறந்து போறாங்க. இதனால இந்த சங்கர் சாரும் இந்த ப்ரொடக்ஷனும் வந்து ரொம்பவே மனம் உடைஞ்சு போய் இந்தியன் 2 படம் ராசி இல்லாத படம் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய பேர் பேசியிருந்தாலும் நாளைக்கு இந்த படம் வந்து ரொம்பவே பிரம்மாண்டமா வெளியில வரப்போகுது. ஸோ நீங்க எல்லாரும் கண்டிப்பா இந்த படத்தை தியேட்டர்ல போய் பாருங்க, மிஸ் பண்ணாம பாருங்க. நீங்க உங்க ஃபேமிலியோட இந்தியன் 2 படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கண்டிப்பா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவோட கிளம்புறேன். மறுபடியும் உங்களை நான் நாளைக்கு இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். பாய்.